வைஃபை ஒழுங்காக வைக்கவே மாட்றாங்களாம். டவரே சரியாக வர மாட்டுது. என்ன பண்ணுறது? ரெண்டு வைஃபை ஆயிடுச்சு. சரி, அது கிடக்குது, கிடக்கட்டும். நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இதுதான் நம்ம மாளிகை. எப்படி மோசமாக இருக்குது, அதெல்லாம் காட்ட முடியல. ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே. ஓலை வீடு எப்படி இருக்கும் சொல்லுங்கள் மகாபிரபு. மகாபிரபுக்கு இதுவா? என்ன நீங்கள் இப்படி கேட்குறீங்க? இது எந்த ஏரியா, எந்த இடம் உங்களுக்கு தெரியாதா? தாம்பரம் பக்கத்தில். ம் மகாபிரபுவே, இது என்ன இது வியூவர்ஸே காட்டல எனக்கு. யார் தான் இருக்கீங்க இல்லை ஒன்றுமே புரியலையே. தாம்பரம் பக்கத்தில். நான் இப்போது எந்த லைவுக்குமே வர்றதில்லையே, எனக்கு எதுவும் தெரியாது. யார் சொன்னது நீங்கள் வர்றதில்லைன்ட்டு? வரீங்க, அப்படியே ஓடிடுறீங்க, அவ்வளோ பிஸி நீங்கள், அதானே? சொல்லுங்கள். கிளார் அடிக்குது, சொல்லுங்கள். வரீங்க, அப்படியே ஓடிடுறீங்க. ஏதோ நாங்கெல்லாம் இருக்கோன்ட்டு எட்டி பார்க்குறீங்களா? எந்த ஒரு நினப்புமே கிடையாது. ஆட அவன் கிடக்குறான் அப்படின்ட்டு போயிடுறீங்க. அப்படியே போகுது மகாபிரபுவே. வீட்டு வேலையே ரொம்ப அதிகமாக இருக்குது. இடம் கொஞ்சம் பெருசு இல்லை, என்ன பண்ணுறது? அப்படியே போகுது லைஃப். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நானே எல்லாம் பண்ணிட்டு வரேன். அவ்வளோதான் சொல்ல முடியும், வேறு என்ன சொல்கிறது? நீங்கள் சொல்லுங்கள், இதுக்கு மேலே ஏதாவது இருந்தா. நீங்கள் சொந்த வீடு கட்டிட்டீங்களா சொல்லுங்கள். நீங்கள் சொந்த வீட்டில் தான் இருக்கீங்க, அப்படி தானே? மகாபிரபுவே, வாயை திறந்து சொல்லுங்க. நான் இருக்கிறது ஓலக்கொட்டா. சென்னையில் ஒரு ஒர்க் இருக்குன்னு சொன்னேன். ஆனால் இதை பற்றி நீங்கள் எதுவும் எப்போ சொன்னீங்க? நீங்கள் எப்போ சொன்னீங்க சொல்லுங்கள். எப்போ சொன்னீங்க சொல்லுங்கள். அதை பற்றி ஏதாவது ஒன்று பிளான் பண்ணுவோம். சுமி வந்தோடனே கேட்போம், என்ன கேட்கலான்னுட்டு சொல்லுங்கள்.
மகாபிரபு சீக்கிரம். ரொம்ப நாள் முன்னாடி. ஆமாம், நீங்கள் ரொம்ப நாள் முன்னாடி சொன்னீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் லைவுக்கே வர்றதில்ல, எதுவுமே பேசுறதில்ல. அப்புறம் நான் என்ன சொல்கிறது? நீங்கள் லைவுக்கு வந்தால் தானே தெரியும். மகாபிரபு வந்தார் சொன்னாருன்னு. இது எதுவுமே நீங்கள் சொல்லலை. அதுக்கப்புறம் அட்லீஸ்ட் நீங்கள் இன்ஸ்டாகிராம் கூட வர்றதில்ல. இன்ஸ்டா இல்லை ஏ மெசேஜ் போடுங்க, அதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இன்ஸ்டாகிராம் சச்சின் இல்லை ஃபாலோ பண்ணுங்க. சுமி ஐடி இருக்கா இல்லை என் ஐடி இருக்கா? சச்சின் இல்லான்னுட்டு இருக்கேன்ல, அந்த ஐடிக்கு ரிக்வஸ்ட் கொடுங்கன்னு சொன்னேன், அதுவும் கொடுக்கல நீங்கள். ஓகே ஓகே, சச்சின் இல்லை ஐடிக்கு ரிக்வஸ்ட் கொடுங்க. சரியா? மறக்காமல் கொடுத்துடுங்க. இன்னைக்கு இதை பற்றி நம்ம பேசுவோம். ஓகே, போகிறீங்களா? என்ன தெரியும், நீங்கள் வருவீங்க போயிடுவீங்க, இருக்க மாட்டீங்க லைவுக்கு. ஆம்பளைங்க லைவுக்கெல்லாம் பொதுவாக எந்த ஆம்பளையும் வர்றதில்ல. போங்க, பொம்பளைங்க லைவுக்கு தான் எல்லாம் போகிறாங்க. என்ன செய்வதையா? சரி, நீங்கள் போயிட்டு வாங்க, அவங்க ஒர்க்கு பாருங்கள். ஒர்க்கு தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் நம்ம மீட் பண்ணி பேசிக்கலாம். ஓகேயா? Thank you. Like போட்டதுக்கு மிக்க நன்றி. லைக்கு மேலே தொட்டு ஒரு 3 டாட் இருக்குது பாருங்கள், அந்த 3 டாட்டில் தொட்டு போடுங்க. கீழே போட்டு.